வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அப்படியே சுற்றி பார்க்கலாம். அப்புறம் இந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த டப்பெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே இங்கே சொந்த யூஸ் தாங்க, நான் எதுவும் விலைக்கு வாங்கலை. பாருங்க, செம்மையாக வந்துட்டுருக்காங்க. அப்புறம் எவ்வளோ பெருசாகிட்டாங்க. இந்த கொய்யா செடி வச்சு நாலு மாதம் ஆகுதுங்க. பாருங்கள், கீழே இருந்து சூப்பராக தளிர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. இந்த செடி இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்கு பாருங்கள். நாலு மாதம் தான் ஆகுது வச்சு. நிறைய பிஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. இந்த ஸ்வீட் லெமன்லேயும் இப்போ நிறைய பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க. இதுவும் வச்சு நாலு மாதம்தான் ஆகுது. அத்திப்பழ செடியும் நாலு மாதம் ஆகுதுங்க வச்சு. இந்த பழுத்து இலையை எடுத்துடலாம். இதுவும் நாலு மாதம் ஆகுது. ஆனால் இன்னும் காய் இன்னும் பழுக்கலைங்க. ஒரு ரெண்டு மூணு தளிர் நல்லா எடுத்துகிட்ருக்காங்க. கீழே இருந்தே ஒரு தளிர் வந்துட்டுருக்காங்க. மேலே ஒரு தளிர் இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று வந்துட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு தெரியுதுங்களான்னு தெரியல, இருங்க கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். கீழே இருந்து ஒரு நாலஞ்சே எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு மூணு நாளாக அப்படி எடுத்துகிட்ருக்காங்க. பரவாயில்ல. இந்த ஸ்வீட் இந்த ரெட்டு கலர் செம்பருத்திலேயே இன்றைக்கி பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். ஒரு ஏழு எட்டு பூவுக்கு மேலே பூத்துருக்காங்க. இது செடி பெருசாகிறக்கே விடுறதில்ல. நான் கட் பண்ணி சின்னதாக அளவாகவே வச்சுக்கிறேன். ரொம்ப பெருசாச்சுனாலும் சத்துக்கள் கம்மியாக நிறைய இழுக்கும், பூக்கள் எதுவும் வராது. அதனால் நம்மளுக்கு ஈக்குவலாகவே சின்னதாகவே வெட்டி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பேபி செம்பருத்தியில் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. இந்த இருவாச்சி மல்லியும் மூணாவது டைம் நான் செடி பதியம் போட்டு வச்சு மூணாவது டைமுங்க. இத்தனை எத்தனை தளிர் எடுத்து எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லுமே வெறும் மொட்டுக்கள் தான் இருவாச்சி மல்லி. கட் பண்ணி விட்டேன், ரொம்ப பெருசாகிட்டாங்க. அதனால் கட் பண்ணி விட்டு மண்புழு உரமும் காய்கறி கம்போஸ்டிங்கு அப்புறம் கழுநீர் தண்ணி எல்லாம் கொடுத்தேன். இது சூப்பராக வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் ரொம்ப பெருசாகிற கூடக்கூடாதுங்க செடிங்க, ஏன்னா டப்புல தானே இருக்குது, அதனால் சத்துக்கள் கிடைக்காது. இந்த கத்திரி செடிங்களும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்காங்க. காயும் நிறைய பிஞ்சு இருக்குது. ஒரே ஒரு புடலங்காய் மாத்திரம் முளைச்சிருக்கு, பாவக்காய் முளைக்கல. இந்த நர்சரியில் வாங்கினா முளைப்பு திறனே இருக்கிறது இல்லைங்க. நான் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு செடியுமே வர்றதில்லை. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து போட்டால் நம்ம நாட்டு விதைங்க கிடைச்சா வாங்கி தாராளமாக போடலாம். அடினியம், திராட்சை கொடி, இந்த புதினா இந்த செடிங்கெல்லாம் எத்தனை வருஷமாக வச்சிட்ருக்கீங்க, ஒரு டப்பில் எத்தனை வருஷம் செடிங்க வைக்கலான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் கொஞ்சம் டவுட் கிளியர் பண்ணுறேங்க. இப்போ வந்து பழச்செடிங்கெல்லாம் வச்சோம்னா இந்த இந்த டப்பில் வேர் வெளியே வர்ற வாழ அற வர்ற வரைக்கும் விடலாம். அந்த வேர் வந்து வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மாற்றி வச்சுக்கலாங்க. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய்கள் சத்துக்கள் கொடுத்துட்டு இருந்தால் மாத்திரம் போதும். மூணு வருஷம் நாலு வருஷம்னாலும் அதே டப்புலேயே இருக்கலாம். ஆனால் வைக்கிறப்பயே நிறைய சத்துக்கள் நிறைய கொடுத்து இந்த ஆட்டு தொழு உரம், மாட்டு உரம், தொழு உரம், இந்த கொக்கோ பீட்டு மண், மண்புழு உரம் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து வச்சிட்டோம்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சத்துக்கள் கொடுக்கணும். மாதத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கணும். கழுநீர் தண்ணியோ இல்லை மண்புழு உரமோ காய்கறி கம்போஸ்டிங்கு இல்லைன்னா இந்த மீன் அமிலம் பஞ்சகாவியம் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். இந்த பூச்செடிங்களுக்கு அப்படி தான். நம்ம வைக்கிறப்ப அந்த மாதிரி வச்சிட்டோம்னா சத்துக்கள் மாத்திரம் கொடுத்துட்டு இருந்தால் போதும். பூ அது பாட்டில் வந்துகிட்ருக்கோம். இந்த செடியெல்லாம் வச்சு இப்போ ஒரு வருஷத்து பக்கமாக போகுதுங்க. இது பதியம் போட்டு தான் வச்சேன். இதுவும் பதியம் போட்டு வச்சது தாங்க. இதுவும் எல்லாமே பதியம் போட்டு நம்ம செடியிலிருந்தே பதியத்தை போட்டு வச்சுருக்கிறேன். இது பன்னீர் ரோஸு, இது சாதா ரோஸு. இந்த ரோஸுங்க ஏற்கனவே பழைய செடி இருக்குது, அதுலேயும் பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கத்திரி செடி காய்கறி செடிங்க வேணுமுன்னா நம்ம அறுவடை முடிஞ்சுன்னா கத்திரி செடியெல்லாம் ஒரு தாராளமாக ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் காய் கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப செடி முத்தி பழச வயசாயிருச்சுன்னா அதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம விதை விதைச்சி முளப்பு வந்ததுக்கப்புறம் அந்த நாற்று வந்ததுக்கப்புறம் பிடுங்கி வச்சுக்கலாம் காய்கறி செடிங்கெல்லாம். இந்த பூச்செடிங்க பழச்செடிங்களுக்கு மாத்திரம் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். புதினாவும் அப்படி தான். ஒரு தொட்டியில் புதினா வச்சுட்டா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வரைக்கும் நல்லா புதினா கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் செவந்தி அதில் பதியம் போட்டிருக்கேங்க, நல்லா வந்துட்டுருக்காங்க. இந்த பதியமெல்லாம் செவந்தி பதியம் நான் அதுலேயே அப்படியே கட் பண்ணி தான் ஊனியிருக்கேன். எல்லாமே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன். ட்ராகன் பழ செடியும் பாருங்கள், இப்போ தண்ணி கொடுக்காததுனால தான் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி கொடுத்துட்ருக்கேன். எங்கள் மாடியெல்லாம் நீட்டாக இருக்காதுங்க, வேலை நடந்துகிட்ருக்கு, பண்ணிக்கோங்க. அடுத்தது வேலை முடிஞ்சுன்னா அந்த இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதில் எல்லா டப்புங்களும் எடுத்து வச்சுருவேன். இந்த அலாபிளாக்கல் கடப்பாக்கல் வாங்கிட்டு வந்து கீழே வச்சுருக்கேங்க. அப்புறம் எல்லாம் எடுத்து நீட்டாக வச்சுருவேன். இந்த கத்திரி ஒன்று முள் கத்திரி பாருங்கள், இது கட் பண்ணி தான் எடுக்கணும், கையில் குத்துது. இது எல்லாமே நான் பதியம் போட்டு வச்ச செடிங்க தான். இது எல்லா செடிங்களும் நல்லா இருக்காங்க. காஷ்மீர் ரோஸில் நேற்று தான் ஃபுல்லாக அறுவடை பண்ணாங்க. கீரையும் பாருங்கள். இது வந்து என்ன கீரை, அரைக்கீரைன்னு நினைக்கிறேன். வெறிச்சதில் இந்த தண்டுக்கீரை முளைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த இந்த எருவில் இருந்து முளைச்ச கீரை பாருங்கள். இது என்ன கீரை தெரியுங்களா? சாரணக்கீரை. இதெல்லாமே ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணி சூப்பராக கடைஞ்சிக்கலாங்க. அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு க கத்திரி செடி சூப்பராக வந்துட்டுருக்காங்க. பவளமல்லி அதுவும் செடி சூப்பராக இருக்காங்க. இந்த வரி கத்திரி நாற்றும் பாருங்கள் பெருசாகிட்டே இருக்குது. எனக்கு ஒரு நாலஞ்சு இருந்தால் போதும், இவ்வளோ நாற்று வந்துட்டாங்க. இதுதான் பழைய செடிங்க. இந்த செடிங்கெல்லாம் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. இதுலேயும் பாருங்கள் பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நான் மாடி தோட்டம் ஆரம்பித்தப்போ வச்ச செடிங்க இதெல்லாம். இதுலேயும் பாருங்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க பூக்கள். இது சாதா ரோஸு, பன்னீர் ரோஸ். இதுலேயும் பூக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்காது, அப்புறம் டெய்லியுமே இருக்குங்க. ஒரு பூவாச்சி பூத்துட்டே தான் இருக்காங்க. இதில் ஒன்று இருக்குது. மாடிக்கு வந்து இப்போ தான் தண்ணி ஊற்றினேன். டைம் ஒம்பது மணி ஆகுதுங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி, இது ரோஸ் கலர் செம்பருத்தி. இதிலே பதியம் போட்டிருக்கேன், பதியம் துளுத்துட்ருக்காங்க. இந்த செடிங்க எல்லாமே வச்சு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இந்த கத்திரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கேன். எங்கள் சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். இது கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சேலம் மாவட்டம் சொந்த ஊர். அவ்வளோதாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ட டவுட்டு கிளியர் பண்ணிவிட்டு தெரிஞ்ச அளவுக்கு. என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். பாய்.